இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் ஆய்வு பண்ணிருக்கீங்க.
சார், தொகுதி முழுவதுமே
வரக்கூடிய நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் கட்டமைப்பு ரீதியாகவும் சரி?
கட்டமைப்புன்னா not only infrastructure, even teachers எங்களுக்கு தேவைப்படுது. வருகின்ற இந்த ஸ்ட்ரென்த் அதிகமாக அதிகமாக எவ்ரி ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி ஸ்டாஃப் ஃபிக்சேஷன் நடக்கும்போது இத்தனை பிள்ளைங்க சேர்ந்துருக்காங்க, அப்போ இத்தனை இத்தனைக்கு ஒரு டீச்சர் வேணுங்கும்போது இன்றைக்கி அதையும் எடுத்திருக்கோம். உங்களுக்கே தெரியும், இப்போ பிடி டீச்சர்ஸ் எக்ஸாம் முடிஞ்சு மிக விரைவாக கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டீச்சர்ஸ்க்கு நாங்கள் வந்து பணியாணை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொன்னது போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார பத்தொம்போதாயிரம் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள், இப்போ பாலிடெக்னிக் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து பத்தொம்போதாயிரம் பேர் நாங்கள் எடுக்க போகிறோம் என்று சொல்லியிருக்கோம். அதில் இப்போ ஒரு மூவாயிரம் பேர் இன்றைக்கி நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். நாங்கள் இப்படி தொடர்ந்து அனைத்தையும் செய்கிற அந்த பணியை நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கோம்.
சார், தருமபுரி ராமியம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பாலாஜிங்கிற ஆசிரியர் வந்து அவருடைய நண்பரை வைத்து பள்ளியில் வகுப்பு நடத்தியிருக்காரு. அவருக்கு மேலே நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதே போல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட போலி ஆசிரியர்கள் அது சம்பந்தமான நிலை.
அது வந்து தேவையில்லாத அது தேவையில்லாத அதை செய் பார்த்தேன், சோஷியல் மீடியா பார்த்தேன் நானும். அது உண்மையை க உண்மை இல்லை. நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நமக்கு பெரிய மறுப்பே நாங்கள் தெரிவிச்சிருக்கோம் நாங்கள். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு வேலையை விட்டு நீ இந்த வேலையை நீ கிளாஸ் நீ இடம் வந்து ரெண்டு போகிற இந்த டீச்சர்ஸ் யாராக இருந்தாலும் அதை கண்காணித்து நான் ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷன் எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் வந்து ஒவ்வொரு சிஓஸ், டிஓஸ், பிஓஸ்னாவும் இன்ஸ்பெக்ஷன் பண்ண சொன்னோம். அந்த இன்ஸ்பெக்ஷனில் இது மாதிரியான வேறு எந்த செய்தியும் இல்லை. இது தேவையில்லாமல் அந்த பத்தாயிரம் பேர் இவங்களாவே கிளப்பி விட்ருக்காங்கன்னு நான் சொல்லுவேன்.
சென்னையில பல அரசு பள்ளிகள் வந்து சேதமடைந்திருக்கு. ஒரே ஸ்கூல்ல ஒரே வகுப்பறையில நூறு மா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற அளவுக்கு சுச்சுவேஷன் இருக்கு. இதை வந்து அரசு நடவடிக்கை எடுக்குமான்னு தமிழிசை ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கா?
இல்லை சி இப்போ ஸ்ட்ரக்சர்ஸை பற்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்மளை நோக்கி இப்போ ஏற்கனவே இருக்கிற ஸ்ட்ரக்சர் இப்போ நம்மளை நோக்கி அதிகப்படியான நம்முடைய மாணவ செல்வங்கள் வரும்போது தேவையான வகுப்பறை கட்டித்தர வேண்டியது எங்களுடைய கடமை தான். அதுக்கு தகுந்தாப்புல டீச்சர்ஸ் கொடுக்க வேண்டியதும் எங்களுடைய கடமை தான். இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி ஃபேஸ்டு மேனரில் இது வரைக்கும் காமராஜர் காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா யாருமே புதுசாக கட்டடத்தை கட்டத்தை பற்றி நினச்சி கூட பார்க்கல. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சியில் நீங்கள் எத்தனை கட்டடம் கட்டினாங்க கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள். நீங்கள் இன்றைக்கி நாங்கள் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒரு நிதி ஒதுக்கிட்டு இருக்கோம். அதுவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குன்னு ஒதுக்கி இருக்கிறது வெரி ஃபஸ்ட் டைம். உங்களுக்கே தெரியும், நம்ம சட்டமன்ற வரலாற்றில் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு பள்ளி கல்வித்துறைக்கு தான் நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுருக்கோம். சொல்லப்போனால் நாங்கள் தான் தனி பட்ஜெட்டே போடணும். வேளாண் வேளாண் துறையை காட்டில் நாங்கள் தான் அதிகமே நாங்கள். ஸோ இன்றைக்கி இதை பார்த்து பார்த்து எவ்வளோ முக்கியத்துவம் தருகிறார் முதலமைச்சர் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நம்ம தெரியாமல் நடிக்கிறாங்களான்னு தெரியல.
வரக்கூடிய நாட்கள்ல பள்ளி கல்வித்துறைக்கு தனி பட்ஜெட் எதிர்பார்க்கலாமா?
வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்றி.
சார், திருச்செந்தூர்ல உடற்கல்வி ஆசிரியர் மூலமா ஒரு பொண்ணுக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டிருக்கு. பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் நம்பி தான் சார் அனுப்புறாங்க ஸ்கூலுக்கு. என்ன ஆக்ஷன் எடுக்கிறோம் சார்? நம்ம ஏதாவது உளவியல் ரீதியான ஆலோசனை ஏதாவது கொடுக்க இருக்கிறோமா?
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்ன ரெண்டு இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இப்போ அறிக்கையை நீங்கள் பார்க்கலன்னு என்னன்னு தெரியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது சார்ந்து ஒரு குழு கண்டிப்பாக அமைக்கப்படும். அது தனியார் பள்ளியில் நடந்தாலும் சரி, அரசு பள்ளி எதாக இருந்தாலும் சரி, எல்லாமே எங்கள் பிள்ளைங்க தான். இதுக்கண்டு தனியாக குழு அமைக்கப்பட்டதிலிருந்து பத்து பேர் பிள்ளைங்க போகும்போது கண்டிப்பாக ஒரு ஆசிரியை கூட போகணும்னு சொல்லியிருக்கோம். போகும்போது பெற்றவர்களுடைய பர்மிஷன் அண்ட் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பர்மிஷன் வாங்கிட்டு தான் வெளியில் ஒரு விளையாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாலும் இருக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் அதை சார்ந்திருக்கின்ற ஒன் டபுள் ஃபோர் ஒன் செவனாக இருந்தாலும் சரி, ஒன் ஜீரோ நைன் எயிட்டாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் பதஷ்டப்படாமல் பயப்படாமல் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகம்னா அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்குன்னே ஒரு கால் சென்டர் மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அங்கே நாங்கள் தனியாக டீம் போட்டே நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் சொல்லுகின்ற உங்களுடைய தகவலை வந்து எந்த அளவுக்கு ரகசியம் காக்கப்படுமோ அதுவும் நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் இப்படி இது போன்ற ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது மட்டுமல்ல, இதுக்கு முன்பு இருந்தே இந்த ஒன் டபுள் ஃபோர் ஒன் செவனாக இருந்தாலும் சரி, ஒன் ஜீரோ நைன் எயிட் நாங்கள் வந்து ஒவ்வொரு புக்லையும் பார்த்தீங்கன்னா அது தனியாக பிரிண்ட்டே அடிச்சிருக்கோம். கடைசி பக்கத்துலையும் ஃப்ரண்ட் பக்கத்துலையும் இந்த நம்பருக்கு பற்றி நாங்கள் எழுதியிருக்கோம். நாங்கள் கண்டிப்பாக பிள்ளைகளை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. அதே போன்று க கல்வி பள்ளி கல்வி கொடுத்த நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ஸ்கூலில் நடந்துருச்சு, இதை நம்ம வெளியில் சொன்னால் நம்ம ஸ்கூலோட பேர் கெட்டு போயிடுமோ, நம்ம வந்து அந்த கிரெடிபிலிட்டி போயிடுமோ தயவுசெய்து நினைக்கிறது. இப்போ ஒரு பிள்ளைக்கு நடந்தால் தயவுசெய்து வெளியில் வந்து நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் அதை அதை மூடி மறைக்கின்ற வேலையை நீங்கள் செய்யாதீங்க. அப்படி நீங்கள் மூடி மறைக்காமல் நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னு சொன்னால் வெளிப்படைத்தன்மையோடு இந்த நிர்வாகம் இருக்குன்னு உங்களோட கூடுதல் நம்பிக்கை தான் உங்களுக்கு வருமே தவிர, நீங்கள் மூடி மறைக்கும் பொழுது தான் இவங்க ஏதோ தப்பு பண்ணுறாங்கப்பா எங்களோட எண்ணம் வரும். தயவுசெய்து நீங்களும் அதை செய்துவிடக்கூடாது என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.